Hi students, welcome to Chennai IAS Academy. அடுத்த மாதம் வரப்போகிற குரூப் 4க்கான எங்கள் சார்பில் இருந்து ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு. என்ன சார் அறிவிப்பு அப்படி பார்த்தீங்கன்னா, குரூப் 4க்கு மொத்த பேட்டர்ன் 100 கொஸ்டின் tamil, ஓகேங்களா, 75 கொஸ்டின் GS, 25 question MATHS, ஓகேங்களா. இதுல எவன் ஒருத்தன் தமிழ்ல 90+ அடிக்கிறானோ அவன் மட்டும் தான் வேலை வாங்குவான், ஓகேங்களா. இதுக்கு முன்னாடி நீங்க போன வருஷம், அதுக்கு முந்தின வருஷம் கூட group 4 வாங்கி பாஸ் பண்ணவங்ககிட்ட கேட்டு பாருங்க, யாரெல்லாம் பாஸ் பண்ணி வேலையில இப்போ உட்காந்துருக்காங்களோ எல்லாரும் கன்ஃபார்ம் தமிழ்ல 100 90+ ஓகேங்களா. அந்த 90+ 100+ சொல்லிட்டேன், 90+ அடிச்சே ஆகணும். 90+ அடிச்சவங்க மட்டும்தான் வேலையில உட்காந்துருப்பாங்க. அப்போ போன தடவை சார் நான் ஜஸ்ட் மிஸ்ல போனது எதுல உங்களுக்கு ஜஸ்ட் மிஸ்ல போயிருக்குன்னா 85 போட்டிருப்பீங்க, அப்படி இல்லைன்னா ஒரு 84 போட்டிருப்பீங்க, அப்படின்னா 88 போட்ட கூட வேலை போயிருக்கும். ஏன்? கண்டிப்பா 90க்கு மேல 95 96 தான் தமிழ்ல போட்டிருப்பான். அவன் தான் கண்டிப்பா கண்டிப்பா டாப் ரேங்க்ல தான் இருப்பான், விஏஓ தான் அவனுக்கு கிடைச்சிருக்கும். ஏன்? ஏன்னா அவன் தமிழை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து தமிழ் அவன் ஸ்ட்ராங்கா இருந்த போய் தான் அவனால வந்து நல்லா அடிக்க முடியும். அப்போ தமிழை நமக்கு எந்த அளவுக்கு தமிழை நம்ம மார்க் எடுத்தாதான் நம்ம அப்படியே நம்ம ரேங்கை தூக்கி விடுவோம். ஏன் ஜிஎஸ் வந்து 10 9 சப்ஜெக்ட் இருக்குது. நீ என்னதான் ஜிஎஸ் உட்காந்து மாங்கு மாங்கு படிச்சாலும் கண்டிப்பா ஒரு 10-15 கொஸ்டின் அடி போகும், கண்டிப்பா அடி விழும். ஓகே, அது வந்து மாற்று கருத்து கிடையாது. கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது, ஹிஸ்டரி தான் இப்போ எங்கெங்க இருந்தோ கேட்கறான், அதனால அதுல கண்டிப்பா தவறுதல் விழும். ஓகே, MATHSல மேக்ஸிமம் 25 விட்டு 25 எடுக்கணும், இருந்தாலும் 1 2 தப்பு விழதான் செய்யுது. ஓகேங்களா. அப்போ அதுல வரக்கூடிய தப்புகள் அதையும் சரி பண்ண வேணாம் சொல்ல, அதையும் சரி பண்ணணும். ஆனால் தமிழ்ல கண்டிப்பா நீ 90+ எடுத்தால் மட்டும்தான் நீ கண்டிப்பா என்ன செய்ய முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீ வேலைக்கு போக முடியும். அது வேலைக்கு போகக்கூடிய சாத்தியக்கூறு tamil தான் இருக்கு. அப்போ அந்த தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் விதமாக நம்ம அகாடமியில நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, அமுத சுரபி அப்படிங்கிற தலைப்புல எப்படி வந்து நம்மளுடைய இலக்கியத்துல அமுத சுரபி, ஓகே, அது அல்ல நமக்கு என்ன கிடைக்குது, அதுல வந்து சுரக்குதோ அதே மாதிரி நம்ம இந்த கிளாஸ்ல நான் படிக்க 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 நம்மளுடைய tamil இலக்கியம், ஓகே, கவிஞர்களை பற்றி, இலக்கணம் பற்றி, எல்லாத்தையும் பற்றி அறிவு வந்து சுரக்கிறோம். ஓகே, அதுதான் வந்து நம்ம அமுத சுரபி அப்படிங்கிற தலைப்புல ஒரு 4 விஷயங்கள், ஓகே, நான் தமிழிலே பார்த்துருப்பேங்க, 4 டாபிக்கை மையப்படுத்தி நம்ம கிளாஸஸ் எடுக்க போறோம். ஓகேங்களா. என்ன சார் 4 டாபிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கவிஞர்களை பத்தி நமக்கு சிலபஸ்ல கவிஞர்களை ஆர்டரா கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கே தெரியும், சிலபஸ் எடுத்து பார்த்துருப்பீங்க. பாரதியார்ல இருந்து இக்கால கவிஞர்கள் வரைக்கும் எல்லா கவிஞர்களும் இருப்பாங்க. ஓகேங்களா. அப்போ ஒவ்வொரு கவிஞர்களும் அவ்வளவு முக்கியமான, ஃபார் எக்ஸாம்பிள் பாரதியாரை பத்தி ரிப்பீட்டடா கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா. நாமக்கல் கவிஞர் கேட்டிருக்காங்க, ஓகே, பாரதிதாசன் கேட்டிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு கவிஞர்களை பத்தியும் நல்லா கவனிச்சோம், ஒவ்வொரு கவிஞர்களை பத்தியும் தனியாக பிரத்யேகமாக ஓ என் கவிஞரே அப்படிங்கிற தலைப்புல ஒவ்வொருத்தரை பத்தியும் கண்டினியூஸா வீடியோ வரப்போகுது. ஓகேங்களா? அவங்களோட வீடியோ எப்படி நடத்த போறோம்னா பிடிஎஃப் வச்சு தான் நடத்த போறோம். ஓகேங்களா? அந்த பிடிஎஃப் எல்லாத்திற்கும் இருக்கக்கூடிய பிடிஎஃப் உங்களுக்கு ஃப்ரீயாவே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துருவோம். ஓகேங்களா? பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி அதை ரெஃபரன்ஸ் மெட்டீரியலா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மேக்ஸிமம் அந்த கவிஞரை பத்தி எல்லாமே கவர் ஆயிரும். அடுத்து இலக்கியத்திலே அதே மாதிரி தான். ஓகே, எல்லாத்துலயும் இது கவர் ஆயிருது. ஓகேங்களா? அதுதான் ஓ என் கவிஞர் தலைப்புல ஃபர்ஸ்ட் கிளாஸ் நம்ம பாரதியார் இருந்து துவக்க போறோம். ஓகேங்களா? பாரதியாரோட கிளாஸ் தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஓகேங்களா? இன்னைக்கு வீடியோ பாக்குறீங்க. இந்த இனிஷியேட்டிவ் அடுத்த வாரம், அதான் வரக்கூடிய வாரங்கள்ல டியூஸ்டேல இருந்து ஆரம்பிக்கிறோம். ஓகேங்களா? வரக்கூடிய வாரம் செவ்வாய்க்கிழமையில இருந்து. ஏன்னா திங்கக்கிழமை வந்து நமக்கு மாற்றம், ஓகே, மாற்றம் டெஸ்ட் பேட்ச் சைடுல போயிட்டு இருக்குது, FREE TEST BATCH. அதை எழுதுறவங்களும் கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணி கொஸ்டின் ஆன்சர் எழுதிக்கோங்க. அதோட டிஸ்கஷனும் Sunday and Monday okay discussion முடிஞ்சிடும். செவ்வாய்க்கிழமையிலிருந்து கண்டினியூஸா நம்மளுடைய tamil வகுப்புகள் செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளிகள்ல கண்டிப்பா வந்து கிளாஸ் இருக்கும். சனிக்கிழமை திருப்பியும் மாற்றம் டெஸ்ட், ஞாயிற்றுக்கிழமை டிஸ்கஷன், திங்கக்கிழமை திருப்பி டிஸ்கஷன், திருப்பி கிளாஸ், இந்த மாதிரி கண்டினியூஸா போகுது. இடையில சின்ன சின்ன இடங்கள்ல shorts வீடியோ நம்மளுடைய கருத்துக்களை வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? ரைட். எனிவே, அப்போ ஓஎன் கவிஞர் தலைப்புல கவிஞர்களை பத்தி ஃபுல்லா 360 டிகிரி அனலைசிஸ், அவ்வளவுதான். ஃபுல் ஃபிளெஜ்ஜா இதை ஃபுல்லா அனலைஸ் பண்ணுவோம். புதிய புக்கு, பழைய புக்கு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஒரு கவிஞரை பத்தி பார்க்கணும்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கடைசி கொடுத்துருக்கேன். ஏன் எப்படி வந்து கொஸ்டின் மாடல் கேட்கறாங்க அப்படின்றதுக்காக நான் ஒரு மாடல் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஓஎன் கவிஞரே. அடுத்த இனிஷியேட்டிவ், ஓகேங்களா, பழமை பாராயோ. சார் பழமை கொடுத்துருக்கீங்க, அதுதான் கீவேர்டு. என்ன சார் அப்படின்னா, போன தடவை GROUP 4, அதான் இந்த தடவை, போன தடவைனா அதுக்கு முந்தின தடவை கிடையாதுப்பா, இப்போ எழுதுனோம்ல 2022ல எழுதின GROUP 4. ஓகே, அந்த GROUP 4ல 100 கொஸ்டின் tamil கேட்டிருக்காங்க. அதுல பாத்துட்டீங்கன்னாவோ டைரக்டாவோ இன்டைரக்டாவோ கிட்டத்தட்ட 20 கொஸ்டின். எப்படி பாருங்க, டைரக்டாவோ அப்படின்னா இன்டைரக்டாவோ 20 கொஸ்டின் அப்படியே previous year question. Okay, previous year question கேட்டிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு தமிழ்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம் தெரியுதா? ஓகே, ஏன் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து அப்படியே வந்து டைரக்ட் இன்டைரக்டா ஒரு 20 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அடிச்சிருந்தாலே போன தடவை வந்து நம்ம 20 கொஸ்டின் ஈஸியாக அடிச்சிருக்கலாம். ஓகே, இந்த ஒரு 2 மார்க் 3 கொஸ்டின்ல விடுபட்டவங்க அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒழுங்கா படிக்காதவங்க தான் போன தடவை வந்து மிஸ் பண்ணாங்க. அப்போ அந்த ப்ரீவியஸ் இயர் அதுக்கு வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 கொஸ்டின் வரும். எல்லாத்தையும் வந்து படிக்க முடியுமா? முடியாது. அப்போ நம்ம என்ன பண்றோம்னா முக்கியமா கேள்விக்கே கூடிய செலக்டிவா எடுத்து, ஃபார் எக்ஸாம்பிள் அகர வரிசைப்படுத்துக, அதெல்லாம் ஈஸியா போட்டுருவீங்க, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, அதெல்லாம் நீங்க பார்க்க வேணாம். ஓகே, முக்கியமா ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு 20 கொஸ்டின் எடுத்துக்கணும். ஓகேங்களா? பழமை பாராயோ தலைப்புல previous year question Tamil கொஸ்டினை ஓகே 20 கொஸ்டின் நம்ம எடுத்துக்கிறோம். அந்த 20 கொஸ்டினை ஃபுல் ஃபிளெட்ஜா டிஸ்கஸ் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் திருநாவுக்கரசரை பத்தி ஒரு கொஸ்டின் வந்திருக்கா, திருநாவுக்கரசரை பத்தி அந்த கொஸ்டின்ல என்ன வருதோ அதை டிஸ்கஸ் பண்ணிட்டு திருநாவுக்கரசரை பத்தி வேற என்ன ஸ்லோகன்ல இருக்கு, என் கடன் பணி செய்து கிடப்பதே. ஓகே, மகேந்திரவர்மா பல்லவனை ஒரு மதத்திலிருந்து ஒரு மதத்துக்கு மாத்திருப்பார். இந்த மாதிரி அவரை பத்தின எல்லா டேட்டாவையும் கொஸ்டின் டிஸ்கஷன் மாதிரி ஒரு 20 கொஸ்டின் பார்க்கணும். ஓகே, இது பழமை பாராயோ அப்படிங்கிற தலைப்புல நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக எங்கும் இலக்கியம் எதிலும் இலக்கியம் அப்படிங்கிற தலைப்புல இலக்கியத்தை பத்தி பார்க்க போறோம். இங்க எந்த அளவுக்கு நமக்கு வந்து கவிஞர்கள் முக்கியமோ, எந்த அளவுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் முக்கியமோ, அந்த அளவுக்கு என்னது இலக்கியமும் முக்கியம் தான். கண்டிப்பா இலக்கியம் முக்கியம் தான். ஓகேங்களா? அப்ப இலக்கியம் பார்க்கும்போது திருக்குறள், ஓகே, ஐஞ்சிருங்காப்பியம், ஐம்பெருங்காப்பியம், சிற்றிலக்கியங்கள் எவ்வளவோ இருக்கு. 10 பாட்டு, 8 தொகை, 17 மேற்கணக்கு கீழ்கணக்கு எவ்வளவோ இருக்கு. ஓகே, எக்கச்சக்கமா இருக்குது. நம்ம ரொம்ப முக்கியமானது ஸ்டார்ட் பண்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் வீடியோவை நம்ம கம்ப ராமாயணம் அதை எடுக்கிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வீடியோவா ஓஎன் கவிஞரை முடிஞ்சது. அது புதன்கிழமை கம்பராமாயணம் வீடியோ ரிலீஸ் ஆகும். அதுவும் இதே மாதிரி பிடிஎஃப் வச்சு பக்காவா எல்லா விஷயமும் கம்பராமாயணத்தை பத்தி ஃபுல் டீட்டெயில்ஸும் அந்த ஒரு பிடிஎஃப்ல வந்துடும். ஒரு 30 பேஜ் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதை யூஸ் பண்ணி கிளாஸ் நல்லா கவனிச்சீங்கன்னா நடத்தும் போது நல்லா வந்து உங்களுக்கு மெமரைஸ் ஆயிரும். ஓகேங்களா? அப்போ ஏன் அப்படி எங்கும் இலக்கியம் எதிர் இலக்கியம் ஏன் கொடுத்துருக்கேன்னா, நீ இந்த இலக்கிய வீடியோ நீ கவனிச்சனா நீ தமிழையும் அடிச்சிடலாம். எப்படி தமிழையும் கொஸ்டின் அடிக்கலாம். UNIT 8 தான் என்ன இருக்கு, இலக்கியம் இருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. UNIT 8 தான் இலக்கியம் இருக்கு. அந்த இலக்கியத்தை நீ என்ன பண்ணிடலாம், அடிச்சிடலாம். அதனாலதான் எங்கும் இலக்கியம் எதிலும் இலக்கியம் டைட்டில் வச்சிருக்கோம். அடுத்ததாக லாஸ்டா நமக்கு என்ன வேணும் அப்படின்னா கவிஞர்களை பார்த்திருக்கோம், இலக்கியம் பார்க்கிறோம். சார் அது மட்டும் போதுமா, பாஸ் ஆயிடலாமா? முடியாது ராஜா. என்ன வேணும்? கண்டிப்பா இலக்கணமும் வேணும். ஓகே, இலக்கணமும் படிக்கணும். அப்ப இலக்கணம் உட்காந்து நீ மாங்கு மாங்கு செவுத்துல முட்டி முட்டி மனப்பாடம் பண்ண முடியாது. ஓகே, ஏன் அப்படின்னா அது ஒரு கான்செப்ட். ஓகே, அது ஒரு MATHS மாதிரி. அதை நீ படிச்சு புரிஞ்சுக்கிட்டாதான் முடியும். சும்மா வந்து வினைத்தொகை அப்படின்னா முக்காலமும் காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை உட்காந்து முக்காலம் காட்டும் வினைத்தொகை, முக்காலம் காட்டும் வினைத்தொகை அப்படியே உட்காந்து படிச்சிருந்தாதான் மெமரைஸ் ஆயிடுது. ஓகேங்களா? என்ன செய்யணும், அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் போட்டு பார்க்கணும். முக்காலம்னா அது எப்படி இருக்கும், இந்த மாதிரி எல்லாம் நீ அதை பிராக்டிஸ் பண்ணா மட்டும் தான் இலக்கியம் வரும். அது சொல்லுவதற்கு ஒரு ஆள் கண்டிப்பா தேவை. அப்போ இலக்கணம் படிக்கிறதுக்கு ஓகே, அப்போ அந்த இலக்கணம் படிப்பதற்காக நம்ம இலக்கணம் கிளாஸ் போடுறோம். வெண்பா அப்படிங்கிற தலைப்புல. ஓகே, வெண்பானா என்ன அர்த்தம்? அதாவது வெளிப்படையான கருத்துக்கள், ரொம்ப தெளிவான கருத்துக்கள், தெளிவான பாடல்கள் தான் வெண்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இலக்கணம் டாபிக்ஸ்க்கு நம்ம வெண்பா அப்படிங்கிற தலைப்பு நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இந்த 4 தலைப்புகள்ல கிளாஸஸ் கண்டினியூஸா தினசரி வகுப்புலாக செவ்வாய் டு வெள்ளிகள் வரப்போகுது. இதற்கிடையில மாற்றம் டெஸ்ட் பேட்சும் நம்ம போட்ட ஷெட்யூல் அடிப்படையில் ரெகுலரா போயிட்டே இருக்குது. கண்டினியூஸா சேனலை வந்து வாட்ச் பண்ணிட்டே இருங்க. ஒவ்வொரு கிளாஸ்லையும் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பாரதியார் நடத்துறேன். ஓகேங்களா? பாரதி நடத்தும் போது ஏதாவது எனக்கு டவுட் இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா கமெண்ட்லேயே மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, அந்த டவுட்டை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட்லேயே ரீப்ளை பண்றேன். அப்படின்னா அடுத்த வீடியோல ரொம்ப தெளிவாக வளர்க்கணும் அப்படின்னா அடுத்த வீடியோ வரக்கூடிய வீடியோக்கள்ல நான் அந்த கமெண்டை வாசிச்சு நான் அந்த டவுட்டை கிளியர் பண்ணிடுறேன். ஓகே, உங்களுக்கு எந்த டவுட்டும் வரக்கூடாது. பாரதியார் படிச்சிட்டோமா, அப்பா படிச்சு முடிச்சிட்டேன், எந்த கொஸ்டின் நம்ம அடிச்சிடலாம், அந்த நம்பிக்கை வரணும். அந்த அளவுக்கு நீங்க படிச்சுக்கணும். ஓகேங்களா? அந்த சைடுல நம்ம சைடுல எல்லாமே கொடுத்துருவோம். ஓகேங்களா? இதுதான் நம்ம சைடுல இருந்து இனிஷியேட்டிவ், தமிழுக்கான இனிஷியேட்டிவ் ஆரம்பிக்கிறோம். ஓகேங்களா? ரைட். அதே மாதிரி நம்ம அகாடமிலையும் பார்த்தீங்கன்னா குரூப் 4க்கான batches, regular batches and weekend batches and online class நடக்குது. அதே மாதிரி 10 யூனிட்டுக்கான புத்தகங்கள் வெளியிடுது. கீழே நான் என்ன பண்ணேன், ஆன்லைன் கிளாஸ்க்கு லிங்க், புக்கு உரிய பர்ச்சேஸ் லிங்க், கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கிளாஸஸ் டீடைல்ஸ் வாங்குறவங்க வேணும் கால் பண்ணிக்கோங்க. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி நம்மளுடைய Chennai IAS Academy இருக்குது. ஓகேங்களா? Thank you.